بسم الله الرحمن الرحيم. سمعت جابر بن عبد الله يقول: لما كان يوم أحد جيء بأبي مسجى وقد مثل بي، فأردت أن أرفع ثوبه فنهاني قومي، ثم أردت أن أرفع ثوبه فنهاني قومي، فرفعه رسول الله صلى الله عليه وسلم أو أمر به فرفع. فسمع صوت باكية أو صائحة فقال: من هذه؟ قالوا: بنت عمرو أو أخت عمرو. فقال: ولم تبكي؟ فما زالت الملائكة تظله بأجنح- بأجنحتها حتى رفع. ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், தன்னுடைய தந்தை அப்துல்லா அவர்கள் உஹது போர்க்களத்திலே ஷஹீதாக்கப்பட்டார்கள். அப்பொழுது அவருடைய உடல் ஜீஅ பி அபி முசஜ்ஜன், ஒரு துணியிலே கட்டப்பட்டு கொண்டு வந்து வைத்தார். ஃபஅரத்து அன் அர்ஃபஅ தௌப, அந்த துணியை நீக்கி தன் தந்தையின் முகத்தை பார்ப்பதற்காக வேண்டி அவர்கள் நாடினார்கள். ஆனால் ஃபனஹானி கௌமி, என்- என்னுடைய சமுதாயம் வேண்டாம் என்று தடுத்து விட்டார்கள், பார்க்க வேண்டாம் என்று. சும்மா அரத்தான் அர்ஃபஅ தௌப, மீண்டும் அந்த துணியை நீக்கி நான் பார்ப்பதற்கு நாடினேன். அப்பொழுதும் ஃபனஹானி கௌமி, என்னுடைய கூட்டம் வேண்டாம், பார்க்க வேண்டாம் என்று சொன்னார். இந்த நிலையை பார்த்துக் கொண்டிருந்த அண்ணலம் பெருமானார் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமிர பிஹி, அவர்கள் கட்டளையிட்டார்கள், அந்த துணியை நீக்குங்க என்று சொன்னார்கள். பொறுப்பியா அப்போது நீக்கப்பட்டது. நீக்கிய அந்த தாமதம் தான் ஒரு பெண்ணுடைய அழுகுரல் மிக சப்தமிட்டு கேட்கின்றது. அப்பொழுது ஃபகால மன் ஹாதிஹி, அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், இந்த பெண் யார் என்று கேட்டார்கள். அப்பொழுது அங்கு இருந்தவர்கள் சொன்னார்கள், இவர்தான் அப்துல்லாவுடைய அஹ், ஜாபிருடைய மகன் என்று கூறினார்கள். ஃபகால வலிம தபிக்கி, அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள், ஏன் அழுகின்றீர்கள்? ஏனென்றால் ஃபமா ஜாலத்தில் மலாயிகத்து துதில்லுஹு பிஅஜ்னிஹத்திஹா ஹத்தா ருஃபிஅ, அந்த துணியை நீக்கப்படும் வரைக்கும் அவருடைய உடலை வானவர்கள் தம்முடைய இறக்கையை கொண்டு நிழலிட்டுக் கொண்டிருந்தார்கள். எனவே தாங்கள் அழுக வேண்டாம் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணுக்கு கூறினார்கள்.
ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவருடைய சிறப்பை பற்றி இந்த ஹதீஸிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். சஹாபாக்களில் அப்துல்லா என்ற இவர், அதாவது அவருடைய மகன் ஜாபிர், இவர் ரொம்ப பிரபல்யமான ஒரு சஹாபி, சட்ட மேதை, ஃபிக்ஹ் சட்டங்களிலே மிக தெளிவாக பல்வேறு செய்திகளை சொன்னவர்கள். அந்த ஜாபிருடைய தந்தை தான் அப்துல்லா. அவர்கள் மதினாவை சார்ந்த ஹஸ்ரத் என்ற ஒரு குலத்தை சார்ந்த அன்சாரி தோழர் ஆவார். இவர் பத்ரிலையும் கலந்து கொண்டார், உஹதிலையும் கலந்து கொண்டார். அப்படி உஹதிலே கலந்து கொண்ட அந்த நேரத்தில் நடந்த நிகழ்வை தான் இந்த ஹதீஸிலே குறிப்பிடப்படுகின்றது. இது முஸ்லீம்ல நாலாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. அப்ப இந்த அப்துல்லா அவர்கள் உஹது போர்க்களத்தில் ஷஹீதாக்கப்பட்டிருக்கின்றார்கள். எந்த நிலையில் என்று சொன்னால் அவருடைய மூக்கு அறுக்கப்பட்டது, அவர் அவருடைய முகமெல்லாம் சிதைக்கப்பட்டிருந்தது. அதனால் தான் ஒரு துணியினை கட்டி கொண்டு வந்திருக்கிறார்கள். பக்கத்து ஜி நபிகி முசஜ்ஜன், முசஜ்ஜன் என்றால் சுருட்டப்பட்டு ஒரு துணியில கட்டி அங்கே கொண்டு வந்தாங்க. அப்பொழுது அவருடைய மகன் ஜாபிர் அவர்கள் அதை திறந்து பார்க்க நாடும் பொழுதுதான் அங்கிருந்து கூட்டம் சொல்லுகின்றது, வேணாம், திறக்க வேண்டாம், ஏனென்றால் அவ்வளவு கோரமாக இது கொலை செய்யப்பட்டிருக்கின்றது, அந்த முகத்தை உங்களால் பார்க்க சகிக்காது என்று அவருடைய மகனிடத்தில் கூறப்பட்டது. இருந்தாலும் அவருடைய மகனுடைய அந்த ஆதங்கம், அதை பார்க்க வேண்டும், தந்தையின் முகத்தை எப்படியாவது நாம் காண வேண்டும் என்பதற்காக மீண்டும் மீண்டும் கையை வைக்கின்றார்கள். அங்கே இருந்த கூட்டம் சொன்னது, வேண்டாம், பார்க்க வேண்டாம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், விடுங்கள், அவர் தன் தந்தையின் முகத்தை பார்த்துக் கொள்ளட்டும் என்று. அவர்கள் அப்பொழுது அந்த திறந்து பார்க்க பார்த்த தாமதத்தில் அவருடைய மகன் மகள் அவருடைய மகள் பின் தாமூர், அவருடைய மகள் வந்து சத்தமிட்டு அழுகின்றார். அந்த மகளும் நிற்கின்றார். இந்த அப்துல்லாவுடைய மகள் அவர்களும் அங்கே நிற்கின்றார். இன்னொரு செய்தியில் அவருடைய மனைவி என்று வருகின்றது. ஆக அவருடைய மனைவியோ அல்லது அவருடைய மகளோ அங்கே இந்த கோரமான காட்சியை பார்த்தவுடன் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாமல் சப்தமிட்டு அழுகின்றார்கள். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள், ஏன் அழுகின்றீர்கள்? அழுக வேண்டாம். ஏனென்றால் இவர் உஹது போர்க்களத்திலே இவர் ஷஹீதாக்கப்பட்டதற்கு பின்பு இவருடைய உடல் எல்லாம் சிதைக்கப்பட்டிருந்தாலும் கூட அவருடைய உடலை மாணவர்கள் தங்களுடைய நிழலால் அதை நிழலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நீங்கள் அழுக வேண்டாம் என்று சொன்னார்கள். அதாவது சொர்க்க சொர்க்கவாதி. எனவே நீங்கள் ஏன் இதற்காக அழுகின்றீர்கள் என்று கேட்டார்கள். இன்னொரு எதை அதே செய்தி வருகின்றது. அப்பொழுது அழுகும் பொழுது மற்றவர்களெல்லாம் தடுக்கின்றார்கள். அழுக வேண்டாம் என்று தடுக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், தடுக்காதீர்கள், அவர்கள் அழுக வேண்டும் என்றால் அழுது கொள்ளட்டும். ஏன்னால் தந்தையுடைய அந்த பாசம், அதை வெளிப்படுத்துவதற்கு வேறு வழி இல்லை, இல்லை வழி இல்லை அல்லவா? ஆகையினால் அந்த எண்ண குமரலை வெளிப்படுத்துவதற்கு அழுகை ஒரு காரணமாக இருக்கின்றது. ஆகையினால் நீங்கள் தடுக்க வேண்டாம் என்ற செய்தி வருகின்றது. ஆக அந்த அப்துல்லா இப்னு ஜாபிர் இப்னு அப்துல்லா அவர்கள் வந்து அந்த உஹது போர்க்களத்திலே கொலை செய்யப்பட்டு அவருடைய அந்த கோரமான காட்சிகளை எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த உலகத்திற்குள்ளே எந்த நன்மையும் நாடாமல் உலகத்துடைய பெருமையோ அல்லது உலகத்துடைய செல்வத்தையோ எந்த விதமான நன்மைகளையும் நாடாமல் அல்லாஹ்விற்காக வேண்டி மறுமைக்காக வேண்டி ஒரு போர்க்களத்திலே ஒருவர் தன் உயிரை ஈர்த்துகின்றார், அவர் ஷஹீதாக்கப்படுகின்றார் என்று சொன்னால் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி அவர்கள் எவ்வளவு சேவை செய்திருப்பார்கள், எந்த அளவிற்கு இஹ்லாஸாக மன தூய்மையுடன் அவர்கள் நடந்து கொண்டார்கள் அப்படிங்கிற செய்தியை தான் நாம் பார்க்கிறோம். அதனால்தான் சஹாபாக்கள் என்ன செய்தார்கள், அவர் குறுகிய காலத்தால் வாழ்ந்திருக்கிறார். உஹது போர்க்களத்திலே அவர் கலந்து கொண்டார். அதே போன்று இவர்கள் வந்து இந்த அப்துல்லா அவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வருவதற்காக வேண்டி ஒரு ஒப்பந்தம் நடந்தது. அகபா என்ற இடத்திலே, இந்த கல்லெறிவார்கள் ஷைத்தானை கழிவார்கள், அந்த அகபாங்கிற அந்த இடத்துல வந்து ஒரு ஒப்பந்தம் நடந்தது. அந்த ஒப்பந்தத்திலே எழுபது அன்சாரி தோழர்கள் இருந்தார்கள். அதிலே அப்துல்லாவும் இருந்தார்கள். அவரும் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். அதாவது நபி அவர்களை எங்களுடைய உயிரை கொடுத்தாவது நாங்கள் என்ன செய்வோம், பாதுகாப்போம். இரண்டாவது அவர்களை அழைத்து வந்தவர்கள், நபி அவர்களை அழைத்து வந்தது யார் என்று சொன்னால் அப்பாஸ் அவர்கள் தான் அழைத்து வருகின்றார். அப்பொழுது சொல்கின்றார், இந்த முகமதுக்கு நீங்க துரோகம் செய்யணும் என்று நீங்கள் நாடினால் அரபு மக்கள் உங்களை சும்மா விட மாட்டார்கள், குறைஷி குலத்தவர்கள் உங்களை சும்மா விட மாட்டார்கள். ஆகையினால் இவருக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும், உத்தரவாதம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்கும் போதுதான் நான் எழுதுறாங்க. உடனே ஒரு சாதாவை எழுதி அதுல எழுதி கையெழுத்து போடுறாங்க எல்லாரும். கையெழுத்து போட்டு அதில் போட்டவர் யாரு, அப்துல்லா. அவரும் சொன்னார், என் உயிரை கொடுத்தாவது இந்த முகமதை நான் என்ன செய்வேன், காப்பாற்றுவேன். அதே போன்றுதான் சஹாபாக்கள் என்ன செய்தார்கள், தங்களுடைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தன்னுடைய குழு தாங்கள் கொடுத்த அந்த வாக்குறுதி அடிப்படையிலே அந்த வாக்கை என்ன செய்தார்கள், நிறைவேற்றினார்கள் அப்படிங்கிற அந்த செய்திகள் எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது இந்த மார்க்கத்திற்காக எந்த அளவிற்கு அவர்கள் தியாகம் செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நாம் என்ன செய்கின்றோம், அறிந்து கொள்கின்றோம். சுப்ஹானல்லாஹ்.